Ram Siya Ram Siya Ram Jai Jai Ram, Ram Siya Ram.
விஸ்வம்னு ஒரு அந்தணர், புண்ணியசீலர், சிறந்த ஒரு ராம பக்தர். ராமரை தரிசிக்கணும்னு பல இடங்கள்லையும் அலைஞ்சு தெரிஞ்சவர். ஒரு கட்டத்துல மேருமலைக்கு போனார். அங்க லோமச முனிவரை தரிசிச்சார். அவர்கிட்ட, முனிவரே, இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு சிலர் சொல்றாங்க, சிலர் உருவம் இருக்குன்னு சொல்றாங்க. என் மனசு உருவ வழிபாட்டைத்தான் விரும்புது. நீங்க தான் இதை தெளிவா விளக்கணும்னு சொன்னார். அதுக்கு லோமசர், பிரம்மம் நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்டது, எல்லையே இல்லாதது. சொல்லப்போனா நீயே பிரம்மம், உனக்கும் பிரம்மத்துக்கும் வித்தியாசமே இல்லை, வேதம் அப்படித்தான் சொல்லுதுன்னு சொன்னார். பிரம்மத்தோட சிறப்பை இன்னும் விளக்கினார். விஸ்வத்தால அதை ஏத்துக்க முடியல. குருதேவா, கண்ணுல தெரியிற உலகத்தை பார்த்தா பிரம்மம் தெரியாது, பிரம்மமா அதை பார்த்து பழகினா உலகம் தெரியாது, உலகம் பிரம்மமயம்தான். ஆனா எனக்கு ராமரை தரிசிக்கணும்னு ஆசையா இருக்கு, ராம தரிசனத்துக்கு வழி சொல்லுங்கன்னு வேண்டினார். லோமச முனிவருக்கு கோபம் வந்தது. உயர்ந்த உபதேசங்களை அலட்சியம் செஞ்சிட்ட, நான் சொல்றத நம்ப மாட்டேங்கிற, தன்னை கூப்பிட்டு சாப்பாடு போடுறவங்கள கூட காக்கா நம்பாது, பயந்து ஒதுங்கி போகும். அப்படிப்பட்ட காக்கைக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, அதனால நீ காக்காயா போக கடவுதுன்னு சபிச்சிட்டார். முனிவர் சாபம் பலிச்சுது. விஸ்வம் காக்காயா மாறினார். ஆனா அதுக்காக அவர் பயப்படவும் இல்லை, வருத்தப்படவும் இல்லை. அந்த நிகழ்வையும் இறைவனோட ஏற்பாடா தான் பார்த்தார். அதோடு இல்லாம எல்லார் உள்ளத்துக்குள்ளேயும் இருக்க ரகுநாதன் தான் ஒவ்வொருத்தரையும் தூண்டுறாருன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டார். அந்த சூழ்நிலையிலையும் அவர் ராமரை தியானம் பண்ணிட்டு இருந்தார். அவரோட ராம பக்தி லோமச முனிவரோட உள்ளத்துல மாறுதலை ஏற்படுத்துச்சு. முனிவரோட கோபம் தணிஞ்சுது. விஸ்வத்தோட மனநிலையை பார்த்து சந்தோஷப்பட்டு அவர் தலையில கை பதிச்சு அவருக்கு என்னன்னைக்கும் ராம பக்தி இருக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணினார். அவருக்கு ராம மந்திரத்தையும் உபதேசம் செஞ்சார். சிவபெருமான் மூலம் தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ராமர் கதையையும் எடுத்து சொன்னார். கொஞ்ச நாள் கழிச்சு விஸ்வத் கிட்ட, சீடனே, உன்கிட்ட நல்ல குணங்கள் இன்னும் அதிகரிக்கும். நீ விரும்பின உருவத்தை எடுக்கிற சக்தியை அடைவ. நீ விரும்பி ஏத்துக்கிறப்பத்தான் மரணம் உன்னை நெருங்கும். நீ இருக்க இடத்தை சுத்தி ஒரு யோஜனை தூரத்துக்கு மாயையும் மோகமும் நெருங்காது. காலம், குணம், செயல், இயல்பு, குறை இதனாலெல்லாம் உண்டாகிற துயரங்கள் உன்னை நெருங்காது. நீ எதை விரும்பினாலும் ராமர் அருளால அது உடனே நிறைவேறும்னு சொன்னார். அப்போ ஆகாயத்துல ஒரு அசரீரி ஒலிச்சுது. ரிஷியே, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கும். இவன் மனம் மொழி மெய்களால என் பக்தன்னு சொன்னது. இப்படி ராம பக்தியில திளைச்ச விஸ்வம் பின் நாட்கள்ல இந்த உலகத்துக்கு பல ஞான உபதேசங்களை அருளன காகபுஜண்ட சித்தர் ஆனார். தன் கதையை ஒரு நாள் காகபுஜண்ட சித்தர் கருட பகவான் கிட்ட சொன்னார். என்ன காகமா போக சபிச்சது அந்த முனிவரோட குற்றம் இல்லை. எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ராமர் தான் அவரை அந்த மாதிரி செய்ய தூண்டினார். நான் எந்த அளவுக்கு ராமர் மேல அன்பும் பக்தியும் வச்சிருக்கேன்னு சோதிக்கிறதுக்காக ராமர் முனிவர் மனசுக்குள்ள அப்படி ஒரு எண்ணத்தை தோற்றுவிச்சார். நான் அவரோட ஒரு சிறந்த பக்தன் சேவகன்கிறது உறுதியான உடனே திரும்பியும் முனிவர் மனசுக்குள்ள அந்த இறைவன் மாற்றத்தை ஏற்படுத்தினார். அதன் விளைவா அந்த முனிவர் எனக்கு ராம மந்திரத்தை உபதேசம் பண்ணி ராமர் கதையையும் எடுத்து சொன்னார். நான் விரும்புறப்ப மரணத்தை ஏத்துக்கலாம்னோ, நான் இருக்கிற இடத்துல மாயை அண்டாதன்னோ, என் விருப்பங்கள் எல்லாம் ராமர் அருளால நிறைவேறும்னோ ஆசீர்வாதம் பண்ணினார். தான் சாபம் கொடுத்துட்டதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டார்னு சொன்னார். இந்த நிகழ்ச்சி ராமசரித்த மானசம்ல 7வது அத்தியாயத்துல 113வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கும். இத இறை வழிபாட்டோட பெருமைன்னு சொல்லி காகபுஜண்ட சித்தர் முடிச்சிருப்பார். இறைவன்கிட்ட முழுமையா சரணடைஞ்ச ஒரு பக்தன் இறைவனோட செயல்கள் எதுவா இருந்தாலும் அதனால சந்தோஷப்படுவார். ரொம்ப மோசமான சூழ்நிலையில கூட இறைவன் மேல அன்பு வச்சிருக்கிற பக்தனோட ஆனந்தம் அதிகரிக்க தான் செய்யும்.